நீதி கிடைக்க வேணும். எனக்கு மட்டுமல்ல, இந்த இப்படி இளங்கோ போன்ற உயர் அதிகாரிகளுக்கு கீழே வேலை செய்கின்ற அத்தனை பெண் ஊழியர்களுக்கும், சகல ஏழை ஊழியர்களுக்கும், சகல ஏழை மக்களுக்கும், ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டில் உள்ள எல்லா நிர்வாகங்களுக்கு கீழேயும் வேலை செய்கிற அம்மா வாரேன் என்று போயிட்டேன்.
பார்க்குறேன். இது சம்பந்தமாக டீட்டெயில் சொல்லியிருப்பீங்க. உங்களுடைய கையால் கைமுறைப்படி ஒரு கடிதம் எழுதித்தாங்கோ. இதில் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைப்பாடாக இதை போடலாம். போட்டால் இன்கொயரி நடக்கும். சகல கடிதங்களை
நியமனத்தினை கொழும்புக்கு போ, மினிஸ்ட்ரிக்கு போ, அங்கே போ, இங்கே போண்டு இந்த அலுவலர்கள் என்னை நாயாய் அழைத்து இந்த கால்கை தேய்ந்து போய்விட்டது. நீங்கள் ஒரு டாக்டர், என்னுடைய உடம்பு எனர்ஜி இழந்தது. அப்போ எனக்கு 2018 அக்டோபர் மாதம் எனக்கு 3-2 நியமனம் எழுதப்பட்டது. So is a diplomacy, Ilango is a diplomacy. முகத்துக்கு முன்னால உன்னோட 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 என்று நடிக்கிறார். பின்னால் எனக்கு முதுகுல குத்தி படுகுழி தோண்டிட்டார்.
நான் அதை பார்க்குறேன். நான் சம்பந்தமான கடிதங்கள் எல்லாத்தையும் எனக்கு அனுப்புங்க.
ஓ.
சரிதான்.
நான் 92ஆம் ஆண்டில் இருந்து அப்ரூவல் வாலண்டியராக செயல்பட்டு பல வருடங்கள், 16 வருடங்கள் சேவை பின்னெடுக்கப்பட்டு, அதன் பின்னர் நான் கொழும்பு மினிஸ்ட்ரிக்கு சென்று கொழும்பு உயர் அதிகாரிகளின் கேபினட் அப்ரூவலின் பிரகாரம் நான் வேலை பெற்றுக்கொண்டேன். எனக்கு முதல்ல அவங்க இருந்து வந்த சர்க்குலரில் அனுப்பப்பட்ட விடயம், இவவுக்கு திகதி 2006ஆம் ஆண்டுக்கு முன்னெடுக்க 12ஆம் மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னெடுக்கப்பட்டு ஓய்வூதியம் உரித்துள்ளதாகவும் நிரந்தர நியமனம் 3-2ஆகவும் வழங்கப்பட வேண்டும். அந்த காலத்தில் இருந்தே அவருக்குரிய அந்த சூட்டபிளான சலரியையும் 3-2க்கு அந்த காலத்தில் இருந்து போடும்படியும் சர்க்குலர் அனுப்பப்பட்டது. அந்த மஞ்சள் கலர் பழுப்பு நிறத்திலே இருந்த மும்மொழிகளிலும் இருந்த சர்க்குலரை நான் இந்த ரெண்டு கண்களாலும் பார்த்து வாசிக்கிறேன். அந்த நேரத்திலே எமது வடக்கு ஆளுநராக இருந்தவர் மிஸ்டர் சந்திரஸ்ரீ, அவருடைய செயலாளராக இருந்தவர் மிஸ்டர் இளங்கோவன், அந்த காலத்தில் இருந்த கல்வி அமைச்சர் மிஸ்டர் பந்துல குணவர்த்தன, இவர்கள் எல்லாம் இளங்கோ சாருக்கு தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது, சர்க்குலர் இருந்தது. நாங்கள் மூவரும் ஒரு மேடையில் உட்கார்ந்திருந்த நாங்கள் மேசையில் இளங்கோ சாரும் செக்ரட்டரி சாரி ஆளுநர் சந்திரஸ்ரீயும் நானும். அப்ப நான் சொல்றேன் சார், 2006 12 14க்கு எழுதுங்கள், எனக்கு ஓய்வூதியம் உரித்துக்கூடியதாக என்று சொல்லி நான் கேட்கும்போது இளங்கோ அப்ப சந்திரஸ்ரீ சாருக்கு ஒழுங்காக தமிழை வாசிக்க முடியாத சூழ்நிலையில இளங்கோ சார் கடிதத்தினை 2006க்கு எழுத விடாமல் 1/1/2007க்கு எழுதுங்கள் சார் என்று சொல்லி எழுதியாச்சு. அந்த 14 நாட்கள் பின்னெழுக்கப்பட்டபடியினால் நான் பென்ஷன் குறித்துடைய அற்றவளாக இருக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய நியமனத்தை அந்த காலத்திலேயே இவர்கள் ஆசிரிய உதவியாளர் என்று எழுதிவிட்டார்கள். ஆனால் நான் 14 வருடம் மெழுகுதிரியாக உருகி எந்த சம்பளமும் வாங்காமல் அப்ரூவல் வாலண்டியராக வேலை செய்தேன். அதன் பின்னர் என்னுடைய நியமனம் வழங்கப்பட்டது, ஆனால் ஆசிரிய உதவியாளராக. பின்னர் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் கமிட்டி கூட்டத்திலே தீர்மானமாகி எனக்கு ஒரு கடிதம் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மிஸ்டர் தெய்வேந்திரம் அவர்களால் எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. அதிலே இந்த குறிக்கப்பட்ட செல்வி திருநாவுக்கரசு கல்யாணி ஆசிரியருக்கு ஆசிரியர் உதவியாளர் நியமனம் வழங்கும்படியும், அத்துடன் கொழும்பு இசுருபாயா இன்ன இலக்க இத்தனையாம் தேதிய இந்த கடிதத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட ஆசிரியருக்கு முறையான நியமன கடிதத்தினை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அந்த முறையான நியமன கடிதம் என்பது சார், அசிஸ்டனோ வித்தவுட் பென்ஷனோ அல்ல, ஓய்வூதிய உரித்த முறையான நியமனம் என்பது 3(2). ஆனால் அக்கடிதம்
தாங்கம்மா, நான் அது சம்பந்தமா பாராளுமன்றத்தில்
இதன் பிரகாரம் எனக்கு 3(2 நியமனம் காலம் தாழ்த்தி நான் போராடி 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 கொழும்புக்கெல்லாம் என்னை இவர்களை அனுப்பி ஏமாத்தி இங்க வழங்க வேண்டிய நியமனத்தினை கொழும்புக்கு போ, மினிஸ்ட்ரிக்கு போ, அங்க போ, இங்க போன்னு இந்த அலுவலர்கள் என்னை நாயாய் அலைத்து இந்த கால்கை தேய்ந்து போய்விட்டது. நீங்கள் ஒரு டாக்டர், என்னுடைய உடம்பு எனர்ஜி இழந்தது. அப்போ எனக்கு 2018 அக்டோபர் மாதம் எனக்கு 3(2 நியமனம் எழுதப்பட்டது. அந்த 3(2 நியமனம் 1/1/2007இல் இருந்தே முத்திரையிட்டு செயல்படும் வண்ணம் எழுதப்பட்டது. அதன் பிரகாரம் எனக்கு இன்று வரையும் அந்த 1/1/2007இல் இருந்து எழுதப்பட்ட 3(2விற்கான சம்பள நிலுவையில் நான் வணங்குகின்ற அன்னை பத்ரகாளி மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சார், ஒரு 50 சதம் கூட எனக்கு வழங்கப்படவில்லை, ஒரு ரூபா கூட வழங்கப்படவில்லை. ஆனால் ஆசிரியர் உதவியாளராக எழுதப்பட்ட காலத்தில் 2,37,000 ரூபாய் அதற்கானது பெற்றுக்கொண்டேன், நான் பொய் கூறவில்லை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குது என்று சொன்னால், மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இவவிற்குரிய நிலுவைகள் அனைத்தும் எங்களால் கொடுத்து தீர்க்கப்பட்டுள்ளது. ஒன்று, 2021 11ஆம் மாதம் கொழும்பு கல்வி அமைச்சில் இருந்து மினிஸ்ட்ரியில இருந்து அடிஷனல் செக்ரட்டரி ஒருவர் மூலம் இவவின் நியமனம் சட்டபூர்வமற்றது என்று ஒரு கடிதம் எடுக்கப்பட்டிருக்கிறது. 2013இல் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு இப்படி ஒரு சர்க்குலரை கொடுத்து எனக்கு நியமனம் வழங்கிய பின்னர் 21ஆம் ஆண்டு என்னுடைய பென்ஷன் டிசம்பர் 15 இந்த காலத்துக்குள்ள மீண்டும் சட்டபூர்வமற்ற என்ற ஒரு கடிதத்தை அங்கிருந்து யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது, அனுப்பவும் முடியாது. ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட மனைவி 15 வருடம் இருக்கும்போது ஒரு கள்ள மனைவியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இதுதான் என் மனைவி என்று கூறுகிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளலாமா சார்? என்னுடைய கடிதம் முதல் கடிதம் தான் செல்லுபடியாகும், இது பொய்க் கடிதம். இதையும் வச்சு எல்லாம் செய்து கடைசி நேரத்திலே என்னுடைய 27 லட்சத்துக்கு மேற்பட்ட சம்பள நிலுவையினை எமது வடக்கு மாகாணத்தின் மாண்புமிகு பிரதம செயலாளர் மிஸ்டர் இளங்கோவன் அவர்கள் சூறையாடியுள்ளார், கள்ள கையெழுத்திட்டு கையாடல் செய்துள்ளார். தயவு செய்து நான்
இந்த டீட்டெயில் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், நான் அதை பார்க்குறேன். அது சம்பந்தமாக
அது மட்டும் இல்லை,
கடிதம் மூலம் கேட்குறேன். அது தரையில்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு முறைப்பாடு எழுதித்தாங்கோ, அது பப்ளிக் பெட்டிஷனாக பாராளுமன்றத்தில்
இது எல்லா இடமும் பப்ளிக்காக எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிலாஷை. நான் மணிவண்ணன் லோயர் அவர்களிடம் இந்த வழக்கிற்கு சென்றுள்ளேன். 3 வருடங்களுக்கு முன்னரே நான் மணிவண்ணன் லோயரிடம் இந்த வழக்குக்கு போயிருந்தேன்.
அவர் அதை எடுக்கிறேன் என்று எனக்கு வாக்குறுதி தந்திருந்தார். ஆனால் மணிவண்ணன் லோயருக்கு என்னை சின்ன காலத்தில் இருந்து தெரியும். என்னுடைய இந்த போராட்டங்கள் மினிஸ்ட்ரிக்கு முன்னால் நடந்த பொழுது கூட தெரியும். அவருடைய ஒரு எலெக்ஷன் டைமிலே வந்து ஏனம்மா இரவில் உங்களை படுத்திருக்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இப்படித்தான் நான் ஒரு டீச்சர், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல சார். அப்போ இந்த நிலுவைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். நிலுவை மட்டுமில்லை, ஒரு ஆசிரியனுடைய ஆரம்ப 3(2) பேசிக் கன்ஃபர்மேஷன் லெட்டர் கூட எமது மாண்புமிகு செக்ரட்டரி இளங்கோவன் அவர்களால் வழங்கப்படவில்லை. மகா குற்றம்.
நான் அதை பார்க்குறேன்.
ஆனால் அப்ப மணிவண்ணன் சார் கேட்டார், அம்மா இதில் இருக்கக்கூடாது, வாங்கோ வீட்டை போவோம், கார்ல ஏறுங்க கேட்டேன். அப்போ எலெக்ஷன் டைம். இல்லை சார், இது என்னுடைய உரிமை, நான் வரமாட்டேன், நான் இதில் தான் இருந்து போராடினேன். இந்த போராட்டத்தை முக்கியமான புள்ளிக்கு பாயிண்ட்ஸ் ஒன்று உங்களுக்கு தர விரும்புகிறேன், எல்லாரும் பார்க்கட்டும். இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்து தங்களுக்கு எதிராக நிற்கின்ற காரணத்தினால் இளங்கோவன் சார் அவர்கள் என்னை பைத்தியம் என்றும் மெண்டல் என்றும் இவன் ஒரு மனநோயாளி என்றும் தங்களுடைய சேவைக்கு இடையூறு செய்கிறார் என்றும் போலீஸுக்கு கால் பண்ணி, சிஐடிக்கு கால் பண்ணி, ஆர்மிக்கு கால் பண்ணி, மனநல வைத்திய அதிகாரிக்கு கால் பண்ணி என்னுடைய எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணி இருக்கிறார். உலகம் முழுக்க என்ன பைத்தியக்காரி என்று சொல்லும்படி வைத்திருக்கிறார். நான் மிகவும் வேதனைப்படுறேன் சார். போலீஸ் வந்தது, எஸ்டிஎஃப் வந்தது, மனநல வைத்திய அதிகாரி ஒரு பெண்மணி வந்து, ஒரு கேர்ள் வந்தவ வந்து கேட்டா, ஏனம்மா இருக்கிறீங்க? நான் சொன்னேன், இது என்னுடைய உரிமை. மிஸ், நீங்கள் ஒரு doctor. Are you a doctor? Yes. You have a department? Yes. I don't involve in your problem? No. This is my duty. I am a teacher. This is my department. This is my problem. Please, you don't disturb me. You can go. If you disturb me, I will put the case against you. I told.
சரி,
அம்மா வாரேன் போயிட்டேன்.
அது பார்க்குறேன். இது சம்பந்தமாக டீட்டெயில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கையால் கைமுறைப்படி ஒரு கடிதம் எழுதி தாங்கோ. இதில் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைப்பாடாக இதை போடலாம். போட்டால் இன்கொயரி நடக்கும், சகல கடிதங்களையும் தோண்டி பார்ப்பார்கள். மிஸ்டர் இளங்கோவன் அதில் கையூட்டு செய்திருந்தா அது பாராளுமன்றத்தில் பிடிபடும். அது மாதிரி.
செய்திருக்கிறேன். ஓ. மற்றது எனக்கு பென்ஷனும் இல்லை,
அதை நீங்கள் எனக்கு உங்களுடைய, என்னுடைய டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை பாராளுமன்றம் போட்டாலே நேராக கடிதம் எனக்கு வரும். அதில் நீங்கள் போடுங்க. அதை நான் உங்களுடைய முறைப்பாடாக நான் பாராளுமன்றத்தில் போடுவேன்.
ஓ, பை the வே, நான் ஒரு வேதனையோடு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். மருத்துவத்துறையில் உள்ள ஊழல்களை, அநீதிகளை தட்டி கேட்க வெளிக்கிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், எம்பி அர்ச்சுனா அவர்கள் பைத்தியம். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி வகையிலே அங்கே உள்ள ஊழல்கள் குப்பைகளை கிளறி தட்டி கேட்க வெளிக்கிட்ட ஆசிரியர் கல்யாணி பைத்தியம். இதுதான்.
இல்லை, அது வழமையாக நாங்கள் செய்கிற ஊழல்களை மறைக்கிறதுக்குரிய சொல்லக்கூடிய பதில் தான் இவர் பிசர் கதை கதைக்கிறார் என்றதுதான் எங்களுடைய நீங்கள் இதை பற்றி யோசிக்க தேவையில்லை.
வெகுஜன விரோதி.
அதான் யதார்த்தவாதி வெகுஜன விரோதி, அதை மாற்ற இயலாது. நீங்கள் எனக்கு இந்த கடிதத்தை எழுதி தாங்கோ, நான் உங்கள் சார்பாக பாராளுமன்றத்தில் அதுக்கு சிறப்பு குழு இருக்கு, பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டி என்றே இருக்கு. அங்கே பெட்டிஷன் போட்டால் அவ இளங்கோவன் உட்பட சகல அரசு அதிகாரிகளையும் எடுத்து இன்குவரி பண்ணுவினோம். அதுக்குரிய நான் போட்டு தரேன்.
கொழும்புல இருந்து அந்த அடிஷனல் கடிதம் அனுப்பி நான் அதையும் பிடிக்க
அந்த எனக்கு முழு டீட்டெயிலையும் தரணும். என்னடா நீங்கள் சொல்றீங்க தானே, இந்த இந்த கடிதம் அனுப்பப்பட்டது அவ்வளவுமே போட்டோ காப்பி அடிச்சு, அவ்வளோத்தையும் போட்டோ காப்பி அடிச்சு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை பாராளுமன்றம் என்று போட்டு நீங்கள் அனுப்பினாலே நேரே இந்த கைக்கு வந்து சேரும்.
ஓ, வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா, இலங்கை பாராளுமன்றம்.
இலங்கை பாராளுமன்றம் ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் போட்டாலே உங்களுக்கு வரும். சாதாரணமாக தேடி பார்க்கலாம் இன்டர்நெட்டில் பார்லிமெண்ட் அட்ரஸ், நீங்கள் பார்லிமெண்ட் போட்டால் நேராக இந்த கைக்கு வரும்.
அது மட்டும் இல்லை சார், இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறேன். இது எல்லாரும் இந்த இலங்கை முழுக்க பார்க்க வேணும் சார். நான் அகத்தியர் மாதிரி இருந்தாலும் சார், நான் என்ன நான் ப்ரௌட் பண்ணக்கூடாது. நான் செய்யாத வேலை எத்தனையோ பேருக்கு நான் வேலை எடுத்து கொடுத்துருக்கிறேன் சார். டீச்சராக கிராஜுவேட் முடிச்சிட்டாளுங்க, ட்ரைனிங் முடிச்சிட்டாளுங்க. ஆனால் நான் இப்படியே இருக்கிறேன். எனக்கு கொழும்பில் சரி பெரிய பெரிய எங்களோட மினிஸ்ட்ரி இடம் எல்லாம் போகும் இடம் எல்லாம் செல்வாக்கு இருந்தது சார். ஆனால் இளங்கோவன் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அங்கே உள்ள காவல்காரர்கள், போலீஸ், ஆர்மி செக்யூரிட்டி, போலீஸ் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணி தன்னுடைய
முந்தியும் வடக்கு மாகாண சபையில கல்வித்துறையில கணக்கு ஊழல் நடந்திருக்கு.
நடந்தது நிறைய.
இந்த என்பிபி அரசாங்கம் சொன்னது ஊழல்வாளியை பிடிப்போம் என்று. கடைசியா வந்திருக்கிற அரசாங்கமே முழு ஊழல் செய்கிறன்றதான் உண்மை. உதுவலுக்குரியதை நாங்கள் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு போட்டு தரோம். நீங்கள்
So is a diplomacy. Ilango is a diplomacy. முகத்துக்கு முன்னால உன்னோட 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 என்று நடிக்கிறார், பின்னால் எனக்கு முதுகுல குத்தி படுகுழி தோண்டிட்டார்.
நான் அதை பார்க்குறேன். நான் சம்பந்தமான கடிதங்கள் எல்லாத்தையும் எனக்கு அனுப்புங்க.
ஓ, நீதி கிடைக்க வேணும். எனக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, இந்த இப்படி இளங்கோ போன்ற உயர் அதிகாரிகளுக்கு கீழே வேலை செய்கின்ற அத்தனை பெண் ஊழியர்களுக்கும், சகல ஏழை ஊழியர்களுக்கும், சகல ஏழை மக்களுக்கும், ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டில் உள்ள எல்லா நிர்வாகங்களுக்கு கீழேயும் வேலை செய்கிற அத்தனை ஏழை உத்தியோகத்தர்களுக்கும், சகலருக்கும், ஏழை மக்களுக்கும் தகுந்த நீதி நாட்டிலே கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தயவு செய்து என்னுடைய பணிவான வேண்டுகோள், இன்னும் மேல் பதவிகளில் இருக்கும் எங்கள் மேலதிகாரிகளே, கடவுளுக்கும் உங்கள் மனச்சாட்சிக்கும் பயந்து தொழில் செய்து மக்களுக்காக செய்யுங்கள் என்று நான்
நீங்கள் யோசிக்காங்க. இது சம்பந்தமா நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். சரி, நான் 1 மணிக்கு பருத்தித்துறை போகணும். அப்படி இல்லை, நீங்கள் எங்களோட பேச.
முகாம்கள் நிறைய இருப்பதாகவும் அது விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் இன்று குறிப்பிட்டிருந்தீர்கள். குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இதுவரை காலம் ஒரு விதமான காணிகள் முற்றுமுழுதாக விடுவிக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஏதாவது சாத்தியக்கூறுகள்?
பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெளிவாக டிஎஸ் சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள்ன்ற அந்த ஸ்லைடே ப்ரெசன்டேஷன்லேருந்து எடுத்திருக்கணும். ஏனென்றால் அதில் கேள்வி கேட்பேன்ற பயம் ஒன்று இருக்குது. அப்புறம் நான் கேட்ட பிறகு தான் அதில் அதை போட்டேன். டிஎஸ் பாவம், இவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு எம்பி ஹோல்ட் பண்ணி சொல்லிக்க விடுவிக்கப்படாத காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைடில் என்று சொல்லிக்க டிஎஸ்ஆல் போட இயலாது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான காணி நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 6 ஏக்கருக்கு மேலே 6 ஏக்கர்ன்றது 16ஆல் பெருக்குங்கோ, அவ்வளோ பரப்பு. சரிதானே? அப்போ அவ்வளோ.